என்ன எவன் கொடுப்பான் உனக்கு?
யார் வாங்க, நீங்க தான் கொடுக்கணும். இங்க பாரியா, நான் போன்ல விதிமுறையெல்லாம் அனுப்புனேன், நீங்க பாத்தீங்களா இல்லையா?
அது என்ன மசரு கிளம்புனா ரெண்டு பிட்டு போட அனுப்பிச்சிருந்தீங்கன்னா கூட பார்த்துட்டு இருந்திருப்பேன்.
ஓசில நீ அப்படியே பார்த்துட்டு போயிருவ. இங்க பாரு, வட்டி கணக்கு எப்படி என்னன்றத போன்ல உங்களுக்கு நான் அனுப்பிட்டேன். பணம் கொடுக்க முடியுமா முடியாதா அதெல்லாம் பார்க்கவே இல்லையா?
இங்க பாரு, ஒரு ஆட்டை செனைக்கு விட்டா கூட 5 மாசம் ஆகுது குட்டி போட. மாட்டை செனைக்கு விட்டா 10 மாசம் ஆகும். வட்டி போட்டு குட்டி போடுறதுக்கு எத்தனை மாசம் ஆகும்போது வட்டி உனக்கு உடனே கிடைக்குமா?
அப்ப வட்டி இப்ப கொடுக்க மாட்டீங்க. சரி, அது இருக்கட்டும்.
இப்பெல்லாம் கொடுக்க முடியாது,
நீ என்னமோ பேசிட்டு அம்மா, அன்னைக்கு பணம் கேட்க வந்து 3 பேர் வந்தீங்க. இப்ப நீ மட்டும் இருக்க, எங்க இன்னும் 2 பேரு உள்ளையா?
எல்லாம் உள்ள இருக்கிறானுங்க.
சரி, நான் கூப்பிடுறேன். ரவி, நீங்க எங்க இருக்கீங்க?
கக்கூசுல இருக்கிறேன்.
நீங்களாவது தருவீங்களா?
இத வாங்கிட்டு போய் நீ என்ன பண்ணுவ?
சீ, சீ, சீ.
இதெல்லாம் ஒரு நகைச்சுவைன்னு சிரிப்பு வேற.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா?
யோ,
டீ சாப்பிட்டீங்களா?
டீ சாப்பிட வேணாம் வந்த வட்டி பணம் எங்கயா?
ஏடா கடன் வாங்கிட்டு வட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் நல்ல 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 இதெல்லாம்.
அப்ப
வட்டி என்ன கேட்கறடா, உன்னதான்டா கேட்கறான்.
என்னையே கேக்குறீங்க?
பின்ன
ஏன் என்னையும் கேக்குறாங்க பாருங்க.
ஏங்க கட்டிங் போட உங்களுக்கு காசு இருக்குது, வட்டி கொடுக்க காசு இல்லையாங்க?
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது.
ஆமா,
தம்பி,
அதுல விளைஞ்ச பருத்தியை கொண்டு போய்
அது விளையிட்டோம். நீ அவளுக்கு ஒன்றும் பணம் கொடுக்குற மாதிரி தெரியலையே.
நான் ஒரு ஃப்ளோல தானே. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, அதுல விளைஞ்ச பருத்தியை கொண்டு போய் கொங்கடாபுரம் சந்தையில விட்டா கிலோக்கு 35 ரூபா கொடுக்குறான். ஒரு விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுறேன்.
ஏமா அவனுக்கு உனக்கு பணம் எல்லாம் மூடிட்டு போக சொல்றான்.
என்ன சொல்ற விளக்கமா சொல்ற.
அவன் என்ன சொல்றான்னு தெரியுதா?
உனக்கு மட்டும் தெரியுதா?
விவசாயி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், நீ மாப்பிள்ளை வச்சு சம்பாதிக்கிறான்னு சொல்றான்.
ஐயோ, மாப்பிள்ளை வச்சா என்ன விளக்கு மாத்து கட்டையா? யோ, இங்க வாயா, வா, அரமண்டா வா, வாடங்க.
ம்
மகனே, என்னோட கல்யாணம் இங்க பாரு, அங்க என்ன இருக்குது, வெங்காயமா இருக்குது.
ம்
என்னோட கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் தான் உங்களுக்கு நான் வட்டிக்கு விட்டேன். மரியாதையா 3 பேரும் வட்டிய கட்டுங்க, இல்லைன்னா உங்களோட எண்ணெய் கட்டி வேலையை முடிங்க.
பாயிண்ட் பாயிண்ட்.
என்ன நான் பாயிண்டா மவனே, உனக்கு இருக்குடி. நாளைக்கு நான் உங்க 3 பேரையும் மாப்பிள்ளை பார்க்க வருவேன்.
ம்
டிப்டாப்பா ரெடியா இருக்கணும், ஞாபகம் இருக்கா?
டேய் டேய் டேய், ஏண்டா எப்பயுமே பொண்ணு பக்கத்தான் வருவாங்க, இது என்னடா மாப்பிள்ளை பக்கம் வராங்க? கேளுங்கடா, அரை மணிங்களா
ஏன்
தலைவா நீயே கேள் தலைவா.
ரவி, நீங்க எங்க இருக்கீங்க?
கழுவிக்கிட்டு இருக்கிறேன்.
மகனே ரவி, வட்டிக்கு பணம் கொடுத்தது நானு.
ம் ம்
கழுவலான்னு அப்படியே நீ எனக்கு கம்மா கட்டிட்டு எஸ்கேப் ஆகலான்னு நினைச்சேன். மகனே, உனக்கு கக்குசோட பேசி எடுத்துட்டு போயிரும், பாத்துக்கோ. நாளைக்கு ரெடியா இருக்கணும்.
ஆ
ம்
நீ ஏந்தா
ஆ
காலையிலே போ.
வரட்டுமா?
ஆ.